புரட்டாசி விரதம் இருக்கிற மக்களுக்காக வேண்டி ஒரு சைவ மீன் குழம்பு. செம்மையாக இருந்துச்சு இந்த மீன் குழம்பு. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அப்புறம் மிக்சி ஜார் எடுத்திருக்கேன். அதில் ஒரு 3 வரமிளகாய் போட்டிருக்கேன். ஒரு கப்பு காராமணி, சடக்காராமணி. அது இங்கே வந்து அது வேறு எதுவும் ஒன்று சொல்கிறீங்க. இது வந்து கொண்டக்கடலை, ஒரு கப்பு கொண்டக்கடலை ஊற வச்சு வச்சுருக்கேன். அதை இப்போ சேர்த்துடலாம். அதோட ஒரு ஸ்பூன் சோம்பு, இதையும் சேர்த்து வடைக்கு அரைச்ச மாதிரி கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ எடுத்து அதெல்லாம் அரைச்சி கொண்டு வந்தாச்சு. இப்போ இதில் வந்து அரைக்கும்போது நான் உப்பு போடலை. நீங்கள் வந்து அரைக்கும்போது உப்பு போட்டுக்கோங்க. நான் இப்போ தனியாக தான் உப்பு போட்டு இதை கலக்கிறேன். கலந்தாச்சு. இப்போ பாருங்கள், இது வந்து ஒரு பட்டர் பேப்பர் எடுத்திருக்கேன்னா இதில் வந்து கொஞ்சம் எண்ணெய் தடவிக்கலாம். நீ என்கிட்ட வந்து இந்த நச்சுக்கொட்டை இலைன்னு சொல்கிறோம்ல, அந்த இலையில இதை மடித்து நீங்கள் வேக வச்சு கட் பண்ணி பண்ணிக்கலாம். எனக்கு அந்த இலையெல்லாம் எனக்கு கிடைக்கல. கிடைச்சா நீங்கள் அந்த இலையில வச்சுக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி தான் பட்டர் பேப்பரில் வச்சுருக்கேன். நல்லா சுருட்டி இதை வச்சுக்கலாம். வச்சு கொஞ்சம் அழுத்தி அழுத்தி வச்சுக்கோங்க. வச்சு இதை வந்து நல்லா கவர் பண்ணிக்கோங்க. கவர் பண்ணி இப்படி சுருட்டிக்கோங்க. ஸோ போகிறோம். ஒரே ஒரு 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 ஃபோல்டு மடித்தா போகிறோம். இது கட் பண்ணிக்கோங்க. அந்த எக்ஸ்ட்ரா அந்த பக்கம் இந்த பக்கம் இருக்கிறதையும் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். ஏன்னா அப்போ தான் இட்லி குண்டானில் வைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். எல்லாத்தையும் மடங்கி போயிடும். இப்போ மறுபடியும் இதே மாதிரி வச்சுக்கலாம். இதே மாதிரி இருக்கிற மாவை எல்லாத்தையும் இந்த மாதிரி ஒரு பட்டர் பேப்பரில் வச்சு நல்லா சுருட்டி வச்சுக்கோங்க. நான் வந்து அது வரைக்கும் நான் இட்லி குண்டானில் தண்ணி போட்டு அதுக்கு மேலே ஒரு துணி போட்டு வச்சுருக்கேன். இப்போ நம்ம அதில் வந்து இதை எல்லாத்தையும் சேர்த்துற போகிறோம். சேர்த்து ஒரு 8 நிமிஷம் வச்சிங்கன்னா நல்லா வெந்துடும். இதாங்க மீன். கடலுக்கு போக வேண்டாம், ஆற்றுக்கு போக வேண்டாம், நம்மளே ப்ரொடியூஸ் பண்ணி நம்மளே செஞ்சுக்கலாம் இந்த மீனை. அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்தது. மீன் கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது போல இருக்குது, அவ்வளோ நல்லா இருந்துச்சு. இப்போ இதை நல்லா நீங்கள் வேக வச்சுக்கோங்க. இப்போ எல்லாம் நம்ம வேக வச்சு எடுத்தாச்சு. இதை கொஞ்சம் ஆற வச்சுக்கோங்க. சுட சுட நீங்கள் அதை பிரிச்சிங்கன்னா அந்த பேப்பரெல்லாம் ஒட்டி இருக்கும். அதனால் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். நீங்கள் நான் சொன்ன அந்த நச்சுக்கொட்டை இலையில் வச்சிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி பேப்பரை எடுக்க வேண்டாம். அப்படியே கட் பண்ணி அப்படியே பொரித்து அப்படியே குழம்புல போட்டுடலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். எனக்கு அது கிடைக்கலன்னு நான் இந்த பேப்பர் வச்சுருக்கேன். இந்த பேப்பரை வந்து மெதுவாக நம்ம ஆற வச்சு எல்லாத்துலேருந்தும் எடுத்துடலாம். எடுத்துட்டு இதை வந்து கட் பண்ணிக்கலாம். நமக்கு எவ்வளோ பெரிய துண்டு வேணுமோ அந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லா துண்டையும் கட் பண்ணிக்கோங்க.
இந்த இந்த துண்டுகள் கூட ரொம்ப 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 நல்லா இருந்துச்சு. டேஸ்ட்டு வேறு மாதிரி சூப்பராக இருந்துச்சு. அது சொல்ல எனக்கு வரல. நீங்கள் வந்து பண்ணி பாருங்கள், அப்போ தான் தெரியும். இப்போ வந்து இதுக்கு ஒரு சின்ன மசாலா அரைச்சிக்கலாம். அரை ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் எள், ஒரு அரை ஸ்பூன் தனியா. இதை நல்லா வறுத்து விட்டுக்கோங்க, வாசனை வர அளவுக்கு வறுத்து இதை எடுத்து வச்சுக்கோங்க. இது நம்ம அப்புறமா அரைக்க போகிறோம். இப்போ அதே கடாயில் எண்ணெய் ஊற்றி அந்த கட் பண்ணி வச்சுருக்கிற இந்த மீன் துண்டுங்களெல்லாம் நல்லா செவ செவன்னு வறுத்து எடுத்துக்கணும். ஆஹா, வறுக்கும்போது ஒரு செம வாசனை செம்மையாக இருந்துச்சு, ரொம்ப நல்லா இருந்துச்சு. நான் வந்து இது வந்து வேறு விதமாக தான் முன்ன பண்ணியிருக்கேன். வீட்டில் பண்ணுவேன், வீடியோ ஒர்க்கெல்லாம் போடல, இதுதான் முதல்ல போட்டிருக்கேன். நான் வீட்டில் அந்த மாதிரி பண்ணுவேன். நான் வந்து வாழை தண்டு இருக்குல்ல, வாழை தண்டு இல்லை, அந்த இலைக்கு நடுவில் இருக்கணும்ல ஒரு தண்டு, அதில் நான் வந்து வச்சு பண்ணுவேன். அது எடுக்கும்போது நடுவில் ஹோலாக வந்து மீன் துண்டு மாதிரியே இருக்கும். அந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இப்போ எனக்கு அந்த வாழைத்தண்டும் கிடைக்கல, அந்த நச்சுக்கொட்டை கீரையும் கிடைக்கல. இந்த இருக்கிறத வச்சு நான் பண்ணியாச்சு. பாருங்கள், இப்போ இதே மாதிரி எல்லாத்தையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இதில் வந்து இப்போ கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா வெடித்ததும் ஒரு 4 வெங்காயம், பெரிய வெங்காயம் கட் பண்ணி அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ அந்த வெங்காயத்தை அந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். நீங்கள் சாம்பார் வெங்காயம் போடுறீங்கன்னா கூட நீங்கள் சாம்பார் வெங்காயம் போட்டுக்கலாம். நான் வந்து நிறைய பெரிய வெங்காயம் தான் யூஸ் பண்ணுவேன். அதனால் பெரிய வெங்காயம் இந்த மாதிரி அரைச்சி போட்டிருக்கேன், கெட்டியாக அரைச்சி போட்டிருக்கேன் பாருங்கள், தண்ணியெல்லாம் ஊற்றாமல். இதை அந்த எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இதோட உங்களுக்கு தேவையான பச்சை மிளகாய் போட்டுக்கோங்க. இந்த பச்சை மிளகாய் 3 போட்டிருக்கேன். இந்த பச்சை மிளகாய் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்புல. இன்னும் கூட போட்டிருக்கலாம். இப்போ வந்து ஒரு கட்டி பூண்டு உரிச்சிட்டு நல்லா தட்டி வச்சுருக்கிறேன், இதை போட்டுக்கலாம். போட்டு இதையும் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ வந்து 5 பெரிய சைஸ் தக்காளி, 5 தக்காளி எடுத்து இதை நல்லா கிரைண்ட் பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ அதையும் இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது கொஞ்சம் நேரம் வதங்கட்டும், ஒரு 2 நிமிஷமாவது இதை வதக்குங்க. இப்போ வந்து நம்ம வறுத்து வச்சுருக்குறோம் இல்லையா, இந்த எண்ணெய் இருக்கு இல்லையா, அந்த எண்ணெய் ஃபுல்லாக இப்போ இதில் ஊற்றிக்கலாம். நம்ம நல்லெண்ணெய் கொஞ்சம் தான் ஊற்றிடணும் தாளிக்கிறதுக்கு. இப்போ இந்த எண்ணெய் ஃபுல்லாக ஊற்றிக்கலாம். அதை மறுபடியும் வச்சு மறுபடியும் அதை ஒன்றும் வறுக்க வேண்டாம். இப்போ அதில் மஞ்சப்பொடி, மிளகாப்பொடி தேவையான அளவு, காஷ்மீரி மிளகாப்பொடி ஒரே ஒரு ஸ்பூன், நிறைய மிளகாப்பொடி போட்டுக்கோங்க, கம்மியாக தனியா பொடி போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும்.
அவ்வளோதான். போட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த பச்சை வாசனைலாம் போட்டும். ஒரு 2-3 நிமிஷம் கலந்துக்கோங்களேன். நான் வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக ஒரு 40 நிமிஷம் வந்துச்சு. நான் அதை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு பாவம் உங்களை கஷ்டப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி இவ்வளோ தான் சுருக்கி கொடுத்துருக்குறேன். கண்டிப்பாக பார்த்து செய்யுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். 2 நாள் கூட வச்சுக்கலாம். ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவு புளி எடுத்து அதை நல்லா கெட்டியாக கரைச்சி வச்சுருக்கிறேன். அதை இப்போ இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்து தேவையான அளவு கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு நல்லா டேஸ்ட்டு பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், ஒரு 2 ஸ்பூன் தேங்காய் துருவல் எடுத்திருக்கேன். இதோட நம்ம வறுத்து வச்சோம் இல்லையா அந்த மசாலா, இந்த மசாலாவை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த குழம்புக்கு போட வேண்டிய கொத்தமல்லி எல்லாத்தையும் கிள்ளி எடுத்துகிட்டு மிச்சம் இருக்கிற காம்பு, இந்த காம்பை இதில் போட்டு தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கோங்க. தண்ணி ஊற்றியே அரைச்சிக்கலாம். இப்போ இந்த வறுத்த பொருட்களில் வந்து நான் வந்து வெந்தயம் சேர்க்கலை. வெந்தயம் சேர்க்கலைன்னா என்கிட்ட முழு வெந்தயம் இல்லை, பவுட்ரு தான் இருக்குது. அதனால் அதை சேர்க்கலை. நான் கடைசியில் அதை பவுட்ரு போட்டுப்பேன். இப்போ அந்த அரைச்சி வச்ச விழுதை இந்த குழம்புல சேர்த்துக்கோங்க. சேர்த்து ஒரு கலக்கு கலக்கி விட்டுக்கோங்க. இதை கொஞ்சம் நல்லா கொதிக்க விட்டுக்கோங்க. தேவையான அளவு, உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. இந்த குழம்பு வந்து கொஞ்சம் கட்டியாக தான் இருக்கணும். பாருங்கள், இப்போ வந்து நான் வெந்தய பவுட்ரு போட்டேன், கருவேப்பிலை கூட போட்டேன். கொஞ்சம் கட்டியாக இருந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப தண்ணி போட்டுறாதீங்க. இப்போ வந்து வறுத்து வச்ச மீன் துண்டுங்களெல்லாம் அதில் போட்டுடலாம். போட்டு நல்லா கொதிக்கட்டும். இப்போ இது கொஞ்சம் இந்த தண்ணியெல்லாம் கொஞ்சம் வற்றிரும். அப்புறமா உங்களுக்கு ரொம்ப கட்டியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் நீங்கள் கொஞ்சம் சுடு தண்ணி வச்சு ஊற்றிக்கோங்க, பச்சை தண்ணி ஊற்றாதீங்க, சரியா? அப்புறம் நீங்கள் இறக்கும்போது, நீங்கள் சாப்பிடும்போது அது ரொம்ப கட்டியாக இருக்குதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா சுடு தண்ணி போட்டுக்கோங்க. இது கூட இப்போ கட்டியாக தான் இருக்குது. நான் கட்டியாக தான் வச்சேன். பாருங்கள் எப்படி வந்திருக்குன்னு. சூப்பராக இருக்கா? கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் இவ்வளோ செய்யலைனாலும் கூட உங்களுக்கு தேவையான அளவு கொஞ்சமாக போட்டு செஞ்சு கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள். மேலே கொத்தமல்லி தூவிக்கலாம். அவ்வளோதான், ஒரு சைவ மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சி. இது வந்து கிழங்கான் மீன், தும்புலி மீன் வாங்க, அந்த மாதிரி கிழங்கான் மீன் பிடிச்சிருந்தா இதே மாதிரி பண்ணி சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வரைக்கும் நீங்கள் பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.